ஆஸ்பத்திரியில் நம்ம செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்குல்ல, வெளிமாநிலத்துக்காரங்க வந்து ஆச்சரியமா இருக்கு. இப்போ போன வாரத்துக்கு முதல் வாரம் குஜராத்லேருந்து வந்தாங்க.
ம்.
அவனுக்கு வந்து பார்த்துட்டு நம்ம இதையும் பார்த்துட்டு நம்ம கலைஞர் நூற்றாண்டு அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதையும் பார்த்துட்டு இது என்னங்க இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக ஒரு இடத்துல ஒரே இடத்துல எப்படின்னா நீங்கள் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணி வெளியில் அனுப்பிச்சி விட்ருவாங்கிறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ம். ம். ம்.
இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஒரே இடத்துல உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது, சர்வீஸை டெலிவரி டெலிவரி பண்ணுறீங்க, எப்படி உங்களால் பண்ண முடியுது அப்படின்ட்டு அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு இது இன்னும் வரவே இல்லை.
ம்.
கலைஞர் நூற்றாண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டீன்ட்ட சொல்லிட்டு வந்தேன், என்னங்க அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தா இவ்வளோ நல்லா இருக்கு, இங்கேயே இருந்துடலாம் அப்படின்ட்டு.
ம்.
அவ்வளோ சிறப்பாக வந்து, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கரெக்டாக அமைப்பே எப்படி கட்டி வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சும்மா நம்ம கவர்மெண்ட்ல இருக்கோங்கிறதுக்காக நான் சொல்லலை, நீங்கள் வேணால் உங்களுக்கு நேரம் வந்து பார்த்துட்டு வாங்க, ஒரு பேஷண்ட் மாதிரி போய் பாருங்க.
இல்ல, நேத்து கூட நான் போயிட்டு வந்தேன்.
போயிருந்தீங்களா?
போயிட்டு வந்தேன்.
அந்த வெரண்டா யோசிச்சு பாருங்க. அந்த வெரண்டா இப்போ இந்த இப்போ இருக்கிற கவர்மெண்ட் பில்டிங்ல எங்கேயா பார்க்க முடியும்?
அது கவர்மெண்ட் எதுவும் தெரியல, அது
ஆமாம், அவ்வளோ ஸ்பேஷியஸாக, அவ்வளோ வெளிச்சத்தோட, அவ்வளோ ஏரியா. சாதாரணமாக ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு டிப்ரெஷன் வரும்ல, அந்த மாதிரி ஃபீலே இல்லை.
அது மாதிரி ஃபீலே இல்லை. அது ஒரு ஹோட்டல் போன மாதிரி இருந்தது.
நான் ஹோட்டல் போன மாதிரி தானே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் இங்கே வந்து இருக்கேன், இங்கே சாப்பாடுலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு. உடனே அழைச்சிட்டு போய் காமிச்சார். என்ன காமிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வார்டுக்கு அழைச்சிட்டு போனார்.
ஆ.
நீங்களே பாருங்க சார். போய் பார்த்தாக்கா அவங்க வந்து பேஷண்ட்டை கேட்டேன், சாப்பாடு வந்துருச்சாங்க. வந்துருச்சு சார். என்ன வந்தது? காலை இட்லி சாம்பார் இருந்தது. எங்கே சாப்பிட்டீங்களா? இதுக்கு வச்சிருக்கேன் தான் சாப்பிட போகிறேன். காட்டுன்னு பார்த்தாக்கா க்ளீனாக ஒரு ட்ரேயில் இட்லி, ஒரு முட்டை, சாம்பார், சட்னி எல்லாம் இருக்குது. பக்கத்துட்ட இவர்கிட்ட கேட்டேன், பெட்டில் படுத்துட்டு உங்களுக்கு வந்துருச்சாங்க? வந்துருச்சுன்னு அவரு காட்டினார். அதில் பார்த்தீங்கன்னா அதில் மேலே எழுதியிருக்கு டயபெட்டிக் ஃபுட்னு.
ம். யார் யாருக்கு என்ன உணவுன்னு பிரிச்சுக்கிறாங்க.
அதுலேயே இது போட்டு அன்னைக்கு காலையில இது போயிடுமா, இண்டன் போயிடுமா, பெட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, இன்னென்ன இன்னென்ன டைப்பு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எத்தனையோ விதமான ஃபுட் இருக்குன்னாரு. அத்தனை விதமான ஃபுட்டை வந்து அவங்க டெலிவரி பண்ணிடுறாங்க. அதெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தானே, எல்லாமே வந்து அவ்வளோ இதாக பண்ணுறாங்க.